விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒன்றே ஒன்று, மாதம் முழுவதும் 11ஆம் இடத்துல அட்டகாசமாக ராசிநாதன் இருக்கிறார். அவருக்கு சனி பார்வை இருக்குது. ஆனாலும் 11ஆம் இடத்துல அவர் நல்ல நிலைமையில மாதம் முழுவதும் இருப்பது பெரிய அளவில் குடும்ப நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாயை பார்த்தீங்கன்னா 3, 6, 10, 11ஆம் இடங்களில் தான் நல்லதுகளை செய்வார். 8 இடத்துல தீமையவும் 4 இடத்துல நன்மையும் செய்யக்கூடிய இந்த உங்களுடைய ராசிநாதன் இப்போது 11ஆம் இடத்தில் மாதம் முழுவதும் இருப்பது வெற்றி சார்ந்த விஷயங்களையும் சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களில் குழப்பங்களையும் காட்டுது. ரெண்டு விதமாக அது செயல்படும். சனியின் பார்வையில் இருக்கிறனால அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சிகளை இந்த தடவை முறைச்சிக்குவீங்க. என்னத்தை பெரிய செஞ்சீங்க, ஒன் சைடு மாதிரி இருக்கும். அண்ணன், அக்காள், தம்பி, தங்கச்சிகள் விஷயத்தில் கொஞ்சம் ஒன் சைடாக ஏதாவது நடக்கும். நீ சரியில்லை, நான் சரியில்லை, நான் செஞ்ச போது நான் எவ்வளோ தூரம் உனக்கு செஞ்சு கொடுத்தேன், நீ எனக்கு திருப்பி செய்ய மாட்டேன்ற என்கின்ற மாதிரி சகோதர உறவுகள், கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி இல்லைன்னா கூட சித்தப்பா பெரியப்பா மக்கள், இந்த மாதிரி அங்காளி வங்காளி சங்காளின்னு சொல்லுவோம் இல்லையா, இவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இவங்க விஷயத்தில் டக்குன்னு ஒரு ப்ராமிஸை கொடுத்துறாதீங்க, செஞ்சு தரேன்னு ஒரு வாக்கு கொடுத்துறாதீங்க. எல்லாருமே அவங்கக்கிட்ட பணத்திற்காக பழகக்கூடியவர்களாக பெரும்பகுதி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடந்துடுறதில்ல. எனக்கு தம்பி உசுறு, தங்கச்சி உசுறு, அக்கா உசுறு, அண்ணன் உசுறுன்னு சொல்லக்கூடிய அமைப்போல இருக்குது. அதே நேரத்தில் இந்த சகோதர அமைப்புகளை தவிர்த்து சட்டப்பூர்வமான போராட்டங்களில் போலீஸ் ஸ்டேஷனு, காவல்துறை, நில மோசடி, அந்த மோசடி, இந்த மோசடி, அவன் ஏமாத்திட்டான், இவன் ஏமாத்திட்டான், அப்படி போச்சு இப்படி போச்சுன்றதுக்கெல்லாம் இந்த மாதம் சக்ஸஸ் கிடைக்கும். அருமையாக இருக்கும். எதிர்பாராத வெற்றிகள், எதிர்பாராத நன்மைகள். மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு, ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் இடத்திற்கு சுக்கிரன் வருகிறார். அப்படியே பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் வர்றதுன்றது அது ஒரு மிகப்பெரிய யோகம். கணவனால் யோகம், மனைவியால் யோகம், காதலனால் யோகம், காதலியால் யோகம், நண்பனால் யோகம் என்கின்ற அமைப்பு மாதத்தின் 10ஆம் தேதிக்கு பிறகு இருக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு பிறகு ஜீவனாதிபதியாகிய சூரியன் ஆவணி மாதத்தில் அப்படியே ஜீவனத்திலே உட்கார்ந்திருக்கிறார். வெற்றிகள் கிடைக்கப் போகின்ற அமைப்பு. இந்த இது என்னது, அந்த அரசு வேலைன்னு சொல்லுவாங்களே, இந்த அரசு வேலை அமைப்புகளுக்காக படித்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழில் ரீதியாக ஒரு நெருப்பு தொழில், ஒரு ஹோட்டல் தொழில் பண்ணிக்கின்றிருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வியாபாரம் தொழிலெலாம் பிக்கப் ஆகின்ற நிலைமை. பணங்காசுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய சூழல். சிலருக்கு மட்டுமே வந்து எதிர்பாராத தனலாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அம்மா மூலமாக, அப்பா மூலமாக, அவர் அப்படி எழுதி கொடுத்துட்டார், இவர் இப்படி எழுதி கொடுத்துட்டாரு என்கின்ற மாதிரியாக சொத்து பத்துக்களில் ஒரு மாதிரியான எதிர்பார்ப்புகளோடு அப்பா இப்படி செய்யலை, அம்மா இப்படி செய்யலைன்ற இந்த மாதிரி பூர்வீக சொத்துக்களின் அடிப்படையில் ஏதேனும் ஒன்று நமக்கு வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அது மூலமாக எல்லாமே நல்லபடியாக இப்போ நடக்கும். குறிப்பாக வீடு சார்ந்த விஷயங்களில் வழக்குகள், வம்புகள் இருப்பவர்களுக்கு அது சார்ந்த தீர்வுகள் இந்த மாதமே கிடைச்சிரும். நம்ம அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நமக்கு சக்ஸஸ் ஆகும் என்கின்ற மாதிரியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நல்ல மாதங்க 2025 ஆகஸ்ட் மாதம்.